Sindhu Bhairavi new promo. Sindhu வந்து சிவா கிட்ட ஃபீல் பண்ணி பேசிட்டு போகிறாங்க. கடைசி நம்ம பார்த்துக்கிறதும் இதுவாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப இமோஷ்னலாக பேசிட்டு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே கோவிலுக்கு ஸ்னேகா வராங்க. ஒரு நிமிஷம் சிவா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. இங்கே பார், அந்த சிந்து தான் வந்து உன்னுடைய ஃபோனில் இருந்து I love you message அனுப்புனா, அவள் பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணான்றதை ஆதாரப்பூர்வமாக நான் கண்டிப்பாக நிரூபிக்க போகிறேன்றாங்க. நிரூபித்த பிறகு கண்டிப்பாக வந்து நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றாங்க. கொடுத்த வாக்கை நீ காப்பாற்றுவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சிவான்றாங்க. அந்த சிந்து தான் எல்லாத்துக்கும் காரணம் நான் நிரூபிச்சிட்டேன்னா கண்டிப்பாக நீ வந்து என் கழுத்தில் தாலி கட்டி என்னை மனைவியை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கேட்ட சிவாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. சிந்து இருந்துட்டு இன்னைக்கு என்னுடைய விஷயம் எல்லாமே தெரிய போகுது, அவ்வளோதான், இன்னைக்கு எல்லா விஷயமும் முடிய போகுது அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சிந்து. ஒரு பக்கம் பஞ்சாயத்துலேயும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்காக சிட்டுவை வந்து கூட்டிகிட்டு வராங்க. சிட்டு அவங்களுடைய ஃபேமிலியும் கார்லேருந்து இறங்குறாங்க. அதை பார்த்து சிந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. சிந்துவுக்கு எதிராக சிட்டு உண்மையை சொல்ல போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.